ஃப்ரெண்ட்ஸ், அய்யர்மலையில் வந்து ரோப் கார் வசதி இருக்குது. ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு நான் வந்து பேக்ரவுண்ட் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள். ஒரு ரோப் கார் வந்து இறங்கி அப்படியே அதோட இடத்துக்கு ஸ்டேஷனுக்கு வந்து வருது. ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்கும். நம்ம ரோப் கார் வந்து ஏறும்போது ரொம்ப பொறுமையாக கொஞ்சம் தூரம் ஏறிட்டு அப்புறம் ஃபாஸ்ட்டாக போய் ஸ்லோவாக வந்து லேண்ட் ஆகும். அந்த காட்சி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா? ஸோ இந்த ரோப் கார் வந்து அப்படியே பொறுமையாக இறங்கி அப்படியே இதில் வந்து லேண்ட் ஆகும். இங்கே இறங்கி நம்ம இதில் போயிடலாம். ஸோ இதில் ட்ராவல் பண்ணுறது உங்களுக்கு வந்து தனியாக 50 ரூபா மேலே ஏறுறதுக்கு ப்ளஸ் கீழே இறங்குறதுக்கு 100 ரூபா. இங்கேருந்து பார்க்க அருமையாக இருக்கும். கீழே ரோப் காரில் ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா மலை ஏறும்போதே உங்களுக்கு இந்த சைடில், உங்களுக்கு ரைட் சைடில் இந்த இடம் இருக்கும். இந்த இடத்துல வந்து டிக்கெட் எவ்வளோ என்னங்கிறதும் உங்களுக்கு வந்து ரேட் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு இது வழியாக போய் டிக்கெட் எடுத்து நீங்கள் வந்து போயிட்டு வரலாம்.
Hi friends, welcome back to our channel. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு மலையேற்ற வீடியோ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். இந்த மலை வந்து பார்த்தோம் அப்படின்னா கரூர் மாவட்டம் குளித்தலையில் அய்யர்மலை அப்படிங்கிற ஒரு பகுதியில் இருக்குது. ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஒரு மலை அப்படின்னு சொல்லலாம். இந்த பகுதியில் சிவன் அருள் இங்கே எப்போவுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி கார்த்திகை தீபம். ஸோ அதை முன்னிட்டு அருமையான ஒரு கிளைமேட்டோட சூப்பராக வந்து நம்ம வந்துட்டு சிவனை தரிசனம் பண்ணுறதுக்காக மலையேற ஆரம்பிச்சிருக்கோம். ரொம்பவே சின்ன ஒரு மலை அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு 1000 படிகள் தான் இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ தொடர்ந்து மலை ஏறலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மலை வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஏறி இறங்குறதுக்கு அதிகபட்சம் நம்ம நிற்காம ஏறுறோம் அப்படின்னா ஒரு 20 நிமிஷத்தில் ஏறிடலாம். திரும்ப இறங்குறதுக்கும் அதே ஒரு 20 நிமிஷம் எடுத்துக்கலாம். அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் ஏறிட்டு அரை மணி நேரத்தில் இறங்கிடலாம். 1 மணி நேரம் ஆகும். ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சரியாக மணி பார்த்தோம் அப்படின்னா 9:20 ஆகுது. தொடர்ந்து பயணம் செய்யலாம் வாங்க. படிக்கட்டுகள்லாம் ரொம்ப நேர்த்தியாக அழகாக இருக்கும். நீங்கள் அந்த கோவிலுக்கு ஏற்கனவே வந்திருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம ஏறிட்டுருக்கோம், மழை தூறிட்டு இருக்கு, க்ளவுட்ஸ் எல்லாம் மேலே அருமையாக இருக்குது. அதை பார்க்க தான் ஸ்பெஷலாக நம்ம வந்து மேலே போயிட்டுருக்கோம். போகலாம். இந்த இடம் 18ஆம் படி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 18ஆம் படி அய்யர்மலை மலையேற்றத்தில் ரொம்பவே சிறப்பான ஒரு இடம். அது மட்டும் இல்லாமல் இந்த மலையில் நிறைய பேருங்க பாருங்க, இந்த மாதிரி நிறைய நபர்கள் இருக்காங்க. நம்ம காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடவும் நம்ம கையில் ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுதுங்க. 300 படிக்கட்டு தாண்டிட்டீங்க அப்படின்னாவே இந்த இடத்துல ஒரு மண்டபம் இருக்கும். ஸோ விழா காலங்களில் வந்து நம்ம கடவுளை வந்து கீழே கொண்டுட்டு வரும் பொழுது இந்த இடத்துல இளைப்பாறுறதுக்காக இந்த மண்டபம் வச்சுருக்காங்க. இங்கே வெயிட் பண்ணிவிட்டு மறுபடியும் தொடர்ந்து பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நம்ம கீழே அங்கேருந்து வந்திருக்கோம். குளம் அங்கே இருக்குது பாருங்கள். நான் முடிஞ்சால் ரிட்டன் போகும்போது அந்த குளத்தையும் உங்களுக்கு காட்டுறேன். தொடர்ந்து போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 300 படிக்கட்டுகள் கடந்து வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு நிழல் மண்டபம் இருக்கும். உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன். ஸோ அந்த நிழல் மண்டபத்து மேலே இருந்து இந்த அய்யர் மலைக்கு கீழே இருக்க அழகை வந்து ரசிக்கிறதுக்கு கோடி கண்கள் வேணும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அருமையான ஒரு கிளைமேட் நம்ம இங்கேருந்து பார்க்க முடியும். கிட்டத்தட்ட இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா மலைக்கோட்டையை, திருச்சி மலைக்கோட்டையை உங்களால் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு வியூ இருக்கும். ஸ்ரீரங்கம் கோவிலோட கோபுரமும் இங்கேருந்து தெரியும். அந்த அளவுக்கு ஓரளவுக்கு உயரமான இடத்துல நம்ம இருப்போம். இங்கேருந்து லைனாக பார்த்தீங்கன்னா காவிரி வந்து நூல் மாதிரி அப்படியே பயணம் போகிறதையும் நம்மளால் அங்கே வந்து பார்க்க முடியும். ஸோ இங்கேருந்து தொடர்ந்து நடந்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு சிவபெருமானை தரிசனம் பண்ண மேலே போகலாம். இங்கே இருக்கிற அமைப்பே வந்து இங்கேருந்து மலையை பார்க்குறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். இந்த மண்டபத்துக்கு மேலே வந்து நிற்கிறதுங்கிறது கொஞ்சம் ஆபத்தான ஒரு விஷயந்தான். நீங்கள் இங்கேருந்து நிற்கும் போது தெரியும் நம்ம எவ்வளோ உயரத்தில் இருக்கோம் அப்படிங்கிறத. இந்த இடத்தோட அழகை நான் உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் குழந்தைகளாக இருக்கட்டும், முடிஞ்ச மற்ற பெரியவங்களாக இருக்கட்டும், இந்த ஒரு இடம் ஆபத்தான இடம். வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிக நேரம் நிற்கிறத தவிர்த்துருங்க. ஓகேங்களா? உங்களுக்கு நான் நம்ம பேக் கேமராவில் அழகாக இந்த இடத்தோட வியூவை காட்டுறேன் பாருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும் பாருங்க. பார்த்தீங்களா? ஸோ இங்கேருந்து அழகாக உங்களால் வந்து எல்லா விஷயத்தையும் பார்க்க முடியும். குளம் இருக்குது. ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா திருச்சி மலைக்கோட்டை, ஸ்ரீரங்கம் கோபுரம், இது எல்லாமே இங்கேருந்து பார்க்க முடியும். அண்டு இன்னும் தொலைவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் காவிரி நதி போய்கிட்டு இருக்க இதையும் பார்க்கலாம். ஸோ ரொம்ப அற்புதமான ஒரு இடம் நமக்கு வந்து இந்த இடம். வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த ஒரு இடத்துல இருந்து இந்த அழகை ரசித்து பாருங்கள். வெறும் கண்களில் பார்க்குறது அவ்வளோ சூப்பராக இருக்கும்னு சொல்லலாம். அப்படி இங்கேருந்து நம்ம வந்து போனோம் அப்படின்னா மேலே மலைப்பகுதி. ஸோ சிவபெருமானை தரிசனம் பண்ண நம்ம அங்கே தான் போவோம். வாங்க தொடர்ந்து போகலாமா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் தூரம் ஏறி வந்தோடனே நம்ம அந்த நிழல் மண்டபம் இருக்குது பாருங்கள், ஓய்வு மண்டபம். அந்த மண்டபத்துலேருந்து கொஞ்சம் தூரம் வந்தோடனே இந்த இடத்த பார்க்கலாம். ஒரு பெரிய பாறைக்கு அடியில் இருக்கும், உட்காந்து இளைப்பாறுற மாதிரி இருக்கும். இந்த இடம் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வந்தீங்கன்னா இந்த பிளேஸில் ஃபோட்டோ பிடிச்சி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். வாங்க போகலாம். நம்ம இன்னும் அவ்வளோ தூரம் போகணும், கிளம்புவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு 500லேருந்து 600 படிக்கட்டுகள் தாண்டி வந்தோம் அப்படின்னா இங்கே இருக்கும் போர்டு இருக்கும். அங்கே பாருங்க, இங்கே இருக்குங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு ஆர்ச் இருக்கும், இருக்குது. நம்ம மழை பெஞ்சு க்ளவுட்ஸோடு இருக்குது. மேகம் அப்படியே நம்மளை தவழ்ந்து போகுது. உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ அங்கேருந்து சப்த கன்னிமார்கள் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வச்சுருப்பாங்க. வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கேயும் தெய்வங்களை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து மலையேற்றத்தை கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ நான் உங்களுக்கு வந்து சப்த கன்னிமார்களை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ நீங்கள் நல்லா பார்க்க முடியும். மிஸ்டெல்லாம் பாருங்கள், பாருங்கள். அப்படி கிட்டத்தட்ட பாதி மலை தான் நம்ம ஏறி இருக்கோம். இன்னும் பாதி மலை இருக்குது. நமக்கு இந்த இடத்துல சப்த கன்னிமார்கள் நம்மளால் பார்க்க முடியும். இந்த இடம் ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லலாம். ரெண்டு பாறை அப்படியே பாருங்க, பாருங்கள். ஒரு பாறை வந்து ரெண்டாக பிளந்து அதுக்குள்ளே வந்து சப்த கன்னிமார்கள் இருக்க மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பெஷலான ஒரு இடம்னு கூட சொல்லலாம் அந்த இடத்துல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு சப்த கன்னிமார்களை வந்து வணங்கியாச்சு. ஸோ தொடர்ந்து நம்ம வந்து சிவனை நோக்கின பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தூரத்துல இங்கே பாருங்கள், இந்த படிக்கட்டுகள் மட்டும்தான் தெரியுது, அதுக்கு அங்கிட்ட தெரியல பாருங்கள். மிஸ்ட்டு செம்ம மிஸ்டாக இருக்குது. இதை பார்த்துட்டு தான் நான் உடனே மலை ஏறணுங்கிற ஒரு ஆர்வமே வந்து டக்குன்னு மேலே வந்துட்டேன். ரொம்ப சூப்பரான ஒரு அனுபவம். இந்த பகுதியில் தான் இருக்கும். ஆனால் இவ்வளோ நாளாக இந்த மாதிரி ஒரு அனுபவத்தை நான் இந்த மலையில் நான் வந்து அனுபவிச்சதே கிடையாது. இன்றைக்கி கிடச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், கிட்டத்தட்ட நம்ம மலையோட ஒரு முக்கால்வாசி பகுதிக்கு வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல ஒரு குகை மாதிரி ஒரு அமைப்பு இருக்குங்க பாருங்க, பார்த்தீங்களா? இங்கே கண்டிப்பாக ஒரு வேளை பழைய காலத்தில் பல பேர் பல முனிவர்கள் கூட இங்கே வந்து தவம் இருந்திருக்கலாம். குகை மாதிரி இங்கே இருக்கும், நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த கிளைமேட்டுக்கு அப்படியே மிஸ்டெல்லாம் நம்மளை தவழ்ந்து போகுது. பனிமூட்டம், மேக கூட்டங்கள், தலையெல்லாம் நனைஞ்சிருக்கு. ஓகே, ஆமாம், என்னை சுற்றியெல்லாம் மிஸ்ட்டு தான். அய்யர்மலையில் இப்படி ஒரு கிளைமேட்டை நான் இவ்வளோ நாளில் நான் என்ஜாய் பண்ணதே கிடையாது. எல்லாம் சிவனோட அருள் தான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மலையோட முதல் நுழைவாயில் இதுதான். அங்கிட்டிருந்து வந்தீங்கன்னா கேட் இருக்கும், உங்களுக்கு நான் ஷோ பண்ணியிருப்பேன். ரொம்ப அற்புதமான ஒரு நுழைவாயில். இந்த கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா உள்ளே யாரும் வந்து போக முடியாது. நம்ம கடந்து மேலே வந்துட்டோம். உங்களை welcome பண்ணுறதுக்கு இது மாதிரி நிறைய பேர் காத்திருப்பாங்க. நீங்கள் உங்களை எல்லாம் கடந்து தான் போகணும். பாருங்க, இந்த பனி கூட்டத்துக்குள்ளார கிரெயின் மேலே ஏறிட்டுருக்கு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, பட் மேகமூட்டத்தில் இருக்குது. பாருங்க, பார்த்தீங்களா? செம்ம இல்லை? ஓகே, நம்ம அங்கேருந்து திரும்ப அந்த மண்டபத்தை நோக்கி போக போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே எந்த ஒரு இதுவுமே தெரியல. சுற்றிலையும் வந்து மேகக்கூட்டம் தான். நம்மளால் பக்கத்தில் இருக்கிற ஒரு இமேஜை கூட பார்க்க முடியல. உள்ள நம்ம இதுக்குள்ளே தான் நின்றுட்டுருக்கோம். உங்களுக்கு பேக்ரவுண்டில் காட்டுற மாதிரி.
இந்த இடத்துல நமக்கு வந்து ரோப் காரோட என்ட்ரன்ஸ் பாயிண்ட்டு. கீழேருந்து நம்ம ரோப் காரில் வரோம்னா இந்த இடத்துல வந்து இறங்குவோம்.
மெதுவாக மெதுவாக போ, அங்கெல்லாம் பனியாக கிடக்கும்.
ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், மண்டபத்தோட சுற்றுப்பகுதி ஓகேங்களா. நம்ம சாமி கும்பிட்டு சுற்றி வரோம் அப்படின்னா இந்த பகுதியில் இந்த இருக்க இந்த ஜன்னல் மாதிரியான அமைப்பில் அப்படியே உள்ளே கிராஸ் ஆகுது பாருங்கள் மேகக்கூட்டம்லாம். செம்மையாங்க இந்த இடத்துல இருக்கிறது. ஏசிலாம் என்னங்க ஏசி, அப்படியே தோற்று போயிருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல நம்ம வந்துட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு கீழே மண்டபத்துடைய உள் சைடு நம்ம வருவோம். ஸோ அப்படி வரும்போது இந்த இடத்துக்கு வரலாம். என்னோடய பேக் சைடில் பாருங்கள், அப்படியே ஜன்னல் மாதிரியான அமைப்பு இருக்கும். இந்த அமைப்பு வழியாக அப்படியே மேகக்கூட்டம்லாம் உள்ளே வந்துட்டுருக்கு. இதில் நடக்கிறது அப்படியே சொர்க்கத்தில் நடக்கிற மாதிரி இருக்குங்க. செம்மங்க. இந்த சைடு அப்படியே பாருங்கள், சூப்பருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்துட்டோம். சிறப்பான தரிசனம் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக வந்து இந்த தீப திருநாளில் நம்ம இந்த அளவுக்கு சுவாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு தரிசனம்னு சொல்லலாம். தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்து நிற்கிறோம். ரொம்ப அருமையான ஒரு இடம். நம்ம அய்யர்மலையில் இருக்க நின்று ரசிக்க வேண்டிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லி நம்ம இதையும் கூட நம்ம வந்து சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த பகுதியில் இருந்தாலும் சரி, இல்லை சிவபக்தர்கள் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் வாழ்க்கையில் வந்து இந்த ரத்னகிரீஸ்வரரை தரிசனம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கரூர் மாவட்டத்தில் இருக்க எங்கள் குளித்தலையில் இருக்க அய்யர்மலைக்கு வந்து பாருங்கள். ரொம்ப சூப்பராக அருமையான ஒரு தரிசனமாக இருக்கும். நீங்கள் நினைக்கிறது நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு சிவஸ்தலம்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதோட முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனல் வீடியோ முதன் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. Friends, நம்ம தொடர்ந்து 1000 படிக்கட்டுகள் மேலே பயணம் செஞ்சு நம்ம மேலே நடந்து வரோம் அப்படின்னா இந்த பகுதிக்கு வருவோம். ஸோ இங்கேருந்து மேலே நம்ம வந்துட்டு தரிசனம் பண்ணுறதுக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல போய் நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணுவோம்.
ஃப்ரீயாக சாமி கும்பிட்டோம்ல ரெண்டு பேரும்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திரும்ப போகும்போது இந்த மண்டபம் மாதிரியான அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகணும். ஏன் அப்படின்னா நம்ம அந்த சைட்லேருந்து இருக்கிறது என்னன்னு நமக்கு தெரியாது. இந்த விநாயகர் கோயில் ஏறும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கேட்டில் அந்த சைடில் ரெண்டு சைடும் வந்து சில நேரங்களில் குரங்குகள் அமர்ந்திருக்கும். நம்ம கையில் ஏதாவது பொருள் கொண்டு போவோம், டக்குன்னு எடுத்துரும். ஸோ அதனால் இந்த இடம் வரும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மழை அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல இல்லை. பட் பெரும்பாலும் நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இங்கே உள்ளே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டு சைட்லேயுமே நமக்கு வந்து இந்த இடம் ஒன்று, இந்த இடம் ஒன்று இருக்கும். நம்ம கையில் ஏதாவது கொண்டு வருவோம், டக்குன்னு எடுத்துரும். ஸோ அதனால் இங்கே வரும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக வாங்க. ஸோ இதுதான் நமக்கு என்ட்ரன்ஸ். 1000 படிக்கட்டுகள் நமக்கு வந்து இந்த வெள்ளை விநாயகர் கோயிலுக்கு வரோம் அப்படின்னா இந்த இடத்துல முடியும். இங்கேருந்து ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகும். எவ்வளோ அருமையாக மலைக்கு வந்துங்க பாருங்கள், ஆஞ்சநேயர் காட்சியை பாருங்கள். உள்ளார இருக்குது மண்டபத்துக்குள்ளே. ப்ளஸ் கீழே வந்து 3 குரங்குகள் இருக்க மாதிரியான அமைப்பும் இருக்குது பாருங்கள் சிலையில். நாலாவதாக ஒன்று இங்கே சேர்ந்துருக்கு. ஓகேயா, அவ்வளோதான். இந்த இடம் இந்த ஆஞ்சநேயருக்குன்னே அமைக்கப்பட்ட மாதிரி இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சிறப்பான ஒரு தரிசனம் அப்படின்னு சொல்லலாம். மலை ஏறுறதுக்கு நிறைய பேர் வந்து ரோப் காரை பயன்படுத்தி நிறைய பேர் ரோப் காரில் போயிடுவாங்க. ரொம்ப பக்கமாக, அதாவது ரோப் காரில் போனீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே போயிடலாம், மேலே போயிடலாம். போயிட்டு நீங்கள் வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு ரிட்டர்ன் வந்துடலாம். ரோப் காரில் பார்த்தோம் அப்படின்னா டபுள் டைம் பேமெண்ட், அதாவது மேலே போகிறதுக்கு 50 ரூபா, கீழே வர்றதுக்கு ஒரு 50 ரூபா வந்து ரிசீவ் பண்ணுவாங்க. நீங்கள் ரெண்டு டைமும் டிக்கெட் எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா மேலே போகிறதுக்கு மட்டும் 50 ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வரும்போது நடந்து வரதுனால வந்துக்கலாம். ஸோ இப்படி ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இங்கே இருக்குது. அதனால் வயதானவங்களாக இருக்கட்டும், இல்லைன்னா மலையேற்றம் வந்து புதுசாக இருக்கிறவங்களா இருக்கட்டும், ரோப் காரை பயன்படுத்தி வந்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து மேலே வந்துட்டு அழகாக சாமியை தரிசனம் பண்ணிட்டு ரிட்டன் போகலாம். நீங்கள் நடந்து வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஆகும். நல்லா உங்களால் உடனே என்னால் மலை ஏற முடியும் அனுபவம் இருக்குது அப்படின்னா அரை மணி நேரம், அதிகபட்சம் அரை மணி நேரம் தான் ஆகும். இல்லை கொஞ்சம் வயதானவங்க ஏறணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரத்தில் நீங்கள் வந்து சாமியை தரிசனம் பண்ணலாம். பட் மலை ஏற வரீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான பொருட்களை, தண்ணீராக இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுக்கு தேவையான என்ன பொருள் தேவைப்படுதோ அதை கண்டிப்பாக மறக்காமல் எடுத்துகிட்டு வந்துடுங்க. இன்னொன்று, அப்படி பொருட்களை எதுவும் எடுத்துகிட்டு வரீங்க, உணவுப் பொருள் எடுத்துகிட்டு வரீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக கையில் வச்சு கொண்டு வரது நல்லது. வழிநெடுக்க ஆஞ்சநேயர்கள் இருப்பாங்க, கூட யாராவது பாதுகாப்போட ஆள் வச்சுக்கோங்க. இல்லைன்னா கையில் ஒரு கம்பு மாதிரி வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சு நீங்கள் வர்றது உங்களுக்கு ஒரு சேஃப்டியாக இருக்கும். இது வந்து மக்கள் நடமாட்டம் அதிகம் இல்லாத போது தான். மக்கள் நடமாட்டம் அதிகம் இருக்காங்க, விழா காலங்களில் வரீங்கன்னா உங்களை யாரும் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாங்க. அவங்கவுங்க பேசாமல் உட்காந்துருப்பாங்க. நீங்கள் பாட்டு கடந்து தரிசனம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். Okay friends, bye. அய்யர்மலையில் நம்ம தவிர்க்க முடியாத சில விஷயங்களில் இவங்களும் ஒன்று. ஸோ இவங்க எப்போவுமே நம்ம பாதுகாப்புக்கு இருக்க மாதிரி இங்கே அங்கங்கே இருப்பாங்க. நீங்கள் எங்கே வேணாலும் பார்க்கலாம். நான் கொஞ்சம் நேரத்துலேயே ஒரு ஆர்வத்தில் சாமியை தரிசனம் பண்ணணும்னு மேலே வந்துட்டோம். ஸோ அதனால் இவங்களுக்கு என்னால் எதுவும் வாங்கிட்டு வர முடியல. பட் சீக்கிரமே கண்டிப்பாக இவங்க எல்லாத்துக்கும் உணவு கிடைக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் மக்கள் அதிகம் வர ஆரம்பிச்சிருவாங்க. மக்கள் அதிகம் வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவங்களுக்கு எல்லாமே வந்து அழகான உணவுப் பொருட்கள் கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
எல்லாம் குட்டீஸாக அங்கே பாருங்க.